ஏய், நான் நேத்து எஃபில உன்னோட நேம சர்ச் பண்ணேன். நீ எஃபில இருக்கியா இல்லையாடி?
நான் ஃபேஸ்புக்லலாம் இல்லடி.
ம், எவ்வளவு ஊர்ல இருந்துட்டு வந்திருக்க, உனக்கு ஃபேஸ்புக் ஐடி இல்லையா? காலேஜ் ஸ்டூடெண்ட்னா ஃபேஸ்புக்ல இருக்கணும்டி. பாரு, எனக்கெல்லாம் தௌசண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேல இருக்காங்க எஃபில.
அதுலலாம் ஒரிஜினல் ஐடி யார் கொடுக்கறா? லேடிஸா ஜென்ஸானே தெரியாது. ஃப்ரெண்ட்ஷிப்னா அதுல உண்மை இருக்கணும்.
அப்படியா? உன்ன மாதிரி எல்லாரும் நினைச்சாங்கன்னா அப்புறம் ஃபேஸ்புக்ல எதுக்கு?
அக்கா அக்கா, பூ வாங்கிக்கலையா? என்னங்கக்கா நான் வரத்துக்குள்ள கிளம்பிட்டீங்க?
ம், நேத்து என்னமோ ஆர்டர் அது இதுன்னு ரொம்ப பிகு பண்ண. யாரடி அவ?
ராம் என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? எப்படி?
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறோம்.
ஒரே இடத்துலயா? எங்க?
அது வைன் ஷாப்ல, நான் அதே கடையில பார்ல.
ஓ, ஹீரோ சார் ஒயின் ஷாப்ல வேலை பாக்குறாரா? ஆமா, பார்ல உனக்கு என்ன வேலை?
சாக்னா கடையில இருப்பேன்.
சாக்கணங்கடனா புரியல.
அதான்க்கா, இந்த நண்டு, முட்டை, மீன், மூளை, ரத்தம் இதெல்லாம் வறுத்து.
நிறுத்து நிறுத்து, கேக்கும் போதே கொமட்டிட்டு வருது.
அப்போ இது என்ன சைட் பிசினஸா? டபுள் இன்கம் டபுள் பிசினஸ்னு சொல்லு.
ம்
ஆமா, இதுல வர வருமானத்தை வச்சுதான் தில்லை நகர்ல நாலு கிரவுண்டு இடம் வாங்கி போட போறேன். நீங்க வேறக்கா, அது என் வயிற்று பொழப்புக்கு, இது நான் பிறந்த பொறப்புக்கு. பூ வித்தா உங்களை மாதிரி நாலு பொண்ணுங்க கூட பழகலாம் இல்லையா, அதுக்காக தான். சீக்கிரம் பூ வாங்கிக்கோங்கக்கா, இன்னும் நாலு தெருக்கு போகணும்.
ம் சரி சரி, இந்தா ரெண்டு ரோஸ் கொடு.
சீக்கிரம்க்கா. ஆமா, இந்த ரெண்டு ரூபா வியாபாரத்துக்கு தான் இவ்வளோ டீட்டெயிலா? இனிமே நீங்களும் என் ரெகுலர் கஸ்டமர் தான்.
ம், எந்த பிசினஸ்ல?
ஐயோ, ஆளை விடுத்தாயே.
Crazy girl.
இந்த குடிமகன் பேர் மதுரை வீரங்க. கட்டிங் மட்டும்தான் கை காசில் ஆரம்பிப்பார். யாராவது இவர்கிட்ட வாயை கொடுத்து மாட்டினா சரக்குலேருந்து சைடிஸ் வரைக்கும் சிக்கனவன் செத்தான். இன்னைக்கு யார் மாட்டுறான்னு பார்ப்போமா?
குரு குரு,
வெறும் குரு இல்ல, போத குரு.
தண்ணி அடிச்சவன்லாம் போதைக்கு குரு ஆயிட முடியுமா? நல்லா இருக்கியா?
என்ன நேத்தானே பார்த்த,
பார்க்கும் போதெல்லாம் நல்லா இருக்கியான்னு கேட்கறது ஐயா நம்ம பண்பாடு.
இன்னைக்கு வேற யாரும் சிக்கலையோ?
ஐயய்ய, கட்டிங் அடிச்சாலும் கை காசு போட்டு அடிக்கிறதா ஐயா மதுரை வீரனோட பாலிசு.
அப்புறம் ஏன் ஏன் பாக்கிட்ட பாக்குற? இது எம்டி
எம்டி பாக்கெட் வச்சுட்டா இந்த பேச்சு பேசுறேன். சரி, சைடு என்ன இருக்குன்னு சொல்லு.
எல்லாம் இருக்கு. காடை, கவுதாரி, நண்டு, கோழி, மீன், முட்டை, அவிச்ச முட்டை, ஆப்பாயில், ஆம்லேட்டு.
ஆ, இந்த கடைசியா சொன்னீங்க ரொம்ப நல்லா இருக்கு. முட்டை உடைச்சு ஊத்தாம வெங்காயத்தை நிறைய போட்டு கொண்டா.
டெய்லி இதைத்தானே திங்கிற, இன்னைக்கு நான் புதுசா ஆர்டர் வேற கேட்குற?
கஸ்டமர் எதை கேட்கறீங்க அதை கொடுங்கய்யா. ஏன் ஏன் ஓவரா பேசுறீங்க? போய் வேலையை பாருயா.
பெரிய ஸ்டார் கஸ்டமர் மாதிரி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு. ஒரு ஆம்லேட்டு, ஒரு போட்டி. ஆ
welcome.
இந்தாங்க சார் போட்டி.
என்னடா ஆம்லெட் இது? வெங்காயத்தை நிறைய போடுறான்னா மிளகாவை நிறைய போட்டான். காரத்துக்கு கட்டிங் பத்தாது, காரத்துக்கு கட்டிங் பத்தா.
ஆஹா, ஓ மதுரை வீரா, கண்ணை திறந்துட்டேன். பிரதர், பொதுவா இதை குடிச்சதுக்கு அப்புறம் தான் அழுவாங்க. நீங்க குடிக்காததுக்கு முன்னாலே அழுகுறீங்க. ஒருவேளை பார்ட்னர் இல்லைன்னு அழுகுறீங்களா? ஐயோ பிரதர், உங்க சோக கதை கேட்கல நினைச்சு அழுகுறீங்களா, இல்ல இதை கேட்க போறேன்னு நினைச்சு அழுகுறீங்களா?
இல்லண்ணே, நாலு வருஷம் நாலு வருஷம் என் கூட உசுறு குசுரா இருந்த என் ஃப்ரெண்டு ரவிய என் பொண்டாட்டி கூட்டு ஓடி போயிட்டானே.
ஆ ஐயோ, நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. அதாவது உங்க பொண்டாட்டிய ஃப்ரெண்டு கூட்டு ஒன்னாளா, இல்ல உங்க ஃப்ரெண்டு பொண்டாட்டி கூட்டு ஒன்னாரா?
யாரு யார கூட்டு போனாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லைண்ணே.
ஐயோ,
என் பொண்டாட்டி கிட்ட மாட்டிட்டு என் ஃப்ரெண்டு என்ன பாடுபடுறானோ அதை நினைச்சாதானே என்னால தாங்க முடியல.
ஆஹா, கவலைப்படாதீங்க, புண்பட்ட மனசை புல்லடிச்சு தேத்திடலாம்.
இது எப்படி அடிக்கணும்னு தெரியாம தானே உட்கார்ந்துருக்கேன்.
சரக்கு அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, சரக்கை எப்படி அடிக்கிறங்கிறது தான் முக்கியம். மிக்சிங் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா எஃபெக்ட்ஸே வேற மாதிரி ஆயிடும். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் சொல்லித் தர்றேன். நான் தான் உங்களுக்கு குருநாதர்.
சிக்கிட்டான்டா ஒரு அடிமை.
டேய், யாரா சைடு எஃபெக்ட்? சோப்பேட். இந்த பாருங்க, கிளாஸ் இப்படி வச்சிட்டோம், இப்படி தட்டுறோம், அதுக்கப்புறம் பின்னால தட்டுறோம், கோழி திருகிற மாதிரி திருகிறோம். Very good. ஊத்திட்டேனா ஊத்திட்டேனா அது இந்த பாருங்க, இப்படி தண்ணி எடுத்துட்டு கட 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 கடன்னு கொஞ்சம் ஊத்திடணும். எப்படி சரக்குக்கு ஏற்ற மாதிரி கலர் ஊற்றிடணும். இப்படி எடுத்துட்டு சியர்ஸ் அப்படியே.
ரெண்டு நெத்திலி போட்டுக்க.
இப்ப சைடிஸ் வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுண்ணே.
எங்க நீங்க கலக்குங்க, நான் குடிக்கிறேன்.
சரிண்ணே.
பாத்தீங்களா, இப்ப தண்ணி அதிகமாகி போச்சு.
ஆ சரக்கு கொஞ்சம் ஊற்றிக்கணும்.
என்ன பண்ணும்? கரெக்ட், ஊத்துக்க. Very good.
ஆ சரிண்ணே.
குடிச்சு காட்டுமா? இங்க பாருங்க பிரதர், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லுங்கண்ணே.
நீங்க குடிக்கணும், நான் பார்க்கணும். ஊத்துங்க. சியர்ஸ்.
சியர்ஸ்ண்ணே.
ஆ, ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும். Try try try.
கொமட்டுதுண்ணே.
ஆ, ஊத்தே ஊத்தே. அட என்னங்க நீங்க இப்படிதான். நாளைக்கு இதே நேரத்தில் இங்கே வாங்க, மறுபடியும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். நான் நைட்டு வேற பாருக்கு போகணும். பாபாய், சலாம் அலைக்கும். பா.
அட பாவிகளா, கூடவே இருந்தவன் ஆப்போசிட் போயிட்டான், இடையில வந்தவன் ஆப்ப காலி பண்ணிட்டு போயிட்டான். இனிமே எவனையும் நம்பி பக்கத்துல சேர்த்த கூடாது.